Hello friends, welcome to Idhu En Samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம செடியில் வந்து ரொம்பலாம் இப்போ பூ பூக்கிறது கிடையாது. இந்த இந்த சாமந்திலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூ பூக்குது. அது ஓகேவாக பூ பூக்குது. ஏன்னா ரொம்ப நோய் பிடிச்ச மாதிரி இருந்தது, இப்போ தான் மொட்டு வைக்கிது, இப்போ தான் சீசன் போல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரோஸ், அதுவுமே பார்த்திங்கன்னா அங்கே இருக்க நோய் விழுந்த மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா மழை பெய்யுதுல்ல, அதனால் அவ்வளோ கிளியராக இல்லை பூலாம். பாருங்க, பாதி பூ இருக்குது, மீதி இதெல்லாம் காணும். ஏன்னா அது பூத்ததே இப்படி தான் பூத்துது. இங்கே இருங்க, எல்லாமே ஒரு மாதிரி நோய் விழுந்த மாதிரியே தான் இருக்குது. மழை பெய்கிறதால அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன், தெரில. அதுக்கு பிறகு இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு 2 பூ பூத்துருக்கு. இதை காமிக்கிறதுக்கு தான் வந்தேன். இங்கே பாருங்கள், பன்னீர் ரோஸ். இந்த பன்னீர் ரோஸில் எவ்வளோ மொட்டுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், என்ன அது ஒழுங்காகவே விரியலை. ஆனால் மொட்டை பாருங்கள், எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். சுற்றி அப்படியே பின்னாடி முன்னாடி எல்லாம் அவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சங்கு புஷ்பம் அவ்வளோ பூ. அதுவும் இந்த அடுக்கு சங்கு புஷ்பம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ பூக்குதுங்க ஒரு நாளைக்கு. இங்கே பாருங்கள், அது பார்த்தாலே தெரியும் பாருங்க. இதுதான் இதோடைய சீசனோ என்னமோ தெரில, அவ்வளோ பூ பூக்குது. இது இல்லாமல் இந்த பூ அப்பப்போ நம்மளுக்கு அந்த ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு ரோஸ் வாங்கினமே, அதுவும் பூக்குது. அப்புறம் இதிலேருந்து நல்லா பெரிய தளிராக வந்து இங்கே பாருங்க, பெரிய காம்பு இருக்குது. அது மேலே எடுத்து வச்சிட்டேன். இது இப்போ இந்த ரோஸ் மட்டும் பறிக்கும். எவ்வளோ ஹைட்டு நம்ம ஊருக்குள்ளே கத்தரிக்காய், அது எவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. வா, பூனாலே இதுதாங்க அழகு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக பூ இருந்தாலும் அந்த பன்னீர் ரோஸுக்கு ஈடு எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ அழகு பாருங்க. சின்ன வயசுலலாம் நாங்கள் வந்து கோயிலெலாம் பார்த்திங்கன்னா அந்த சப்பரம்லாம் வரும். சாமி சப்பரம் வரும்போது இந்த பன்னீர் ரோஸை தான் அதில் வந்து இந்த ஒரு மாதிரி ஜரி மாதிரி வச்சு கட்டி அதில் சாமிக்கு வச்சுருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும், மணக்கும். அந்த சாமிக்கிட்ட போகும்போதே அவ்வளோ மணம் மணக்கும். எவ்வளோ அழகு பாருங்கங்க.